வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாடு விற்பனை போடுறேன். எட்டு மாடில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடு சென மாடு இருக்குது. வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் எப்படி என்ன வேறுங்கிறது தெரியும். இது ஃபஸ்ட்டு மாடு கறவை மாடு சேர்ந்த மாடுக்கு ஒரு மூணு ஈத்து இருக்கு. கறவை பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டு லிட்டர் சூறாக கறந்துக்கலாம் ஒரு நாளைக்கு. சரி சார்மா, தீனி தண்ணிக்கு எல்லாம் பக்குவம் நல்லா இருக்குது. இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் இதோட விலை. ஆனால் நீங்கள் இன்னும் பக்குவம் பண்ண பண்ண இந்த பன்னெண்டு லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம். அவ்வளோ மாட்டில் இடம் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் எடுத்துட்டு பாடு கறந்த நாளுங்க அதை வச்சு சொல்கிறேன். மாடு பார்த்தா கொஞ்சம் புது புதுன்னு அளவு மாடு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. உள்ளூர் மாடு இருபத்தொம்பதாயிரம் ரூபாய் இதோட விலை. ஃபஸ்ட்டு மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அஞ்சு மாடு சென மாடு இருக்குது. வீடியோவை நீங்கள் ஓட்டாமல் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா வீடியோ வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் நாளைக்கு உங்களுக்கு எடுத்து மடியோடு போடுறேன். சரி, நைட்டு தான் வீடியோ போட்டுக்குது, காலையில் வந்து நேரமே பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா நைட்டு யாராச்சும் ஃபோனில் அட்வான்ஸ் போட்டாங்கன்னா மாடு கிளம்பிடு, அப்புறம் வந்தும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நாளைக்கு கோயக்குளத்துக்கெல்லாம் போக வேண்டியது வேறு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் அட்டன் பண்ணுறேன், எப்படி என்னங்கிறது பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு மொட்டை, அருமையான மொட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஈத்து இருக்குது. மாடு அளவு மாடு தான். இருபத்தி ஏழாயிரம் விலை. பால் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் சினையில்லை. ஃபஸ்ட்டு மாடும் சினையில்லை, செகண்ட் மாடு இந்த மாடும் செனை, உறுதியான சினைகள் இல்லை, இளஞ்சனையாக இருக்குமென்னு தெரியல. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் விலை. பால் ஒரு மூணு மூணு தாராளமாக வந்துடும். இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு தானுக்கு வருது. அது மாடு தேனமே இல்லாமல் இருந்தது, என்கிட்ட வந்து வச்ச அளவு குடிக்குது. அதனால் மூணு மூணு வந்துடு. இருபத்தி ஏழாயிரம் இதோட விலை. ரெண்டாவது மொட்டையோட விலை இருபத்தி ஏழாயிரம். மாடு மேய்க்கா தீனி தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா தாராளமாக எந்த தவறுகளும் தப்புகளும் வராது. நானே மொதவே சொல்லியிருக்கிறேன், ராதாகிருஷ்ணன் Radhakrishnan Farms இல் வாங்குறது கேரண்டி ஒரு வருஷத்துக்கு, ஆறு மாதத்துக்கு கேரண்டி, பத்து ஈத்து கேரண்டி அப்படியெல்லாம் கிடையாது. உயிர் உள்ள ஜீவன் நம்மளுக்கு எப்படி மாத்திரை மருந்து போடுறோமோ அப்படி ஏதாவது அதுக்கு ஒரு உடம்பு சரியில்லையா டக்குன்னு ஒரு மாத்திரை போடணும், தண்ணி குடிக்கலையா உடனே அதுக்கு என்ன பார்க்கணும், தீனி திங்கலையா அதுக்கு எப்படி பார்க்கணும், அப்படி பக்குவம் பார்த்து காப்பாற்றினா தான் வாயில்லா ஜீவனை காப்பாற்ற முடியும். ஏன்னா நம்ம Radhakrishnan Farms கேரண்டின்னு சொல்கிறதுக்கு இல்லை. மூணாவது மாடு பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு. இதே காலையில் கறக்காம விட்டாங்க, அதனால பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கல, அதனால வயிறு உடக்கல் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பாலெல்லாம் கறந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வெடுப்புன்னு குடிச்சு தண்ணி பல்ல நல்ல பல்லு, ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. மூணாவது மாடு.
மூன்றரை மாதம் நாலு மாதம்னு வச்சுக்கோங்க செனை நீங்கள். அப்போ தான் நீங்கள் கறவை வந்து முன்னாடியே விட முடியும். மாடு நல்லா நெட்டுருக்குது. உங்களுக்கு நாளைக்கு ஒன்றும் விற்காமல் தெளிவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். விற்றாலும் விற்றாலும் போகிற வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க, உடம்பு இருக்குது, மாடு பெருவெட்டு. வீடியோவில் பார்க்கும் கூட சிலுவை தெரியுமே. நாற்பத்தி மூணாயிரம் இதோட விலை. செனை நீங்கள் ஒரு மூன்றரைலேருந்து நாலு மாதம் நீங்கள் செக் பண்ணிங்கனாலும் தெரியும். மாடு தண்ணி குடிக்காதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. செனையோட மாடு நல்லா இருக்குது. மாடு ஒன்றும் தப்பு வராதுக்கு. இளங்கல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து பத்து இருபது லிட்டர் கூடாது. மாடு அப்படி மேனி உடம்பு எல்லாம் இருக்குதுங்க. இப்போ வண்டி விட்டு இறங்க செக் பண்ணிட்டேன். செனைன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வச்சு நான் செக் பண்ணாமல் செனைக்கு நான் கேரண்டியே கொடுக்க மாட்டேன். நீ போடுறது எல்லா மாடும் செனை தான் வரும். அந்த கண்ணு மாடு ஒன்று போகும். மாதங்கள் வேணால் பத்து நாள் மின் பின் அதை செக் பண்ணுற டாக்டர் பொறுத்து மாறுங்க. ஒரு மாதம் வரைக்கும் மாறும், ஒன்றரை மாதம் வரைக்கும் மாறு. அது ஆறும் கரெக்டாக கையை விட்டு இன்னும் இருபது நாளைக்கு கன்று போட்டுரு, ஆறு மாதத்தில் கன்று போட்டுரு, மூணு மாதத்தில் கன்று போட்டுருன்னு எந்த கண்ணாலையும் சொல்ல முடியாது. டாக்டருக்கு டாக்டருக்கு மாறு. நான் நல்லா பார்த்துட்டு வந்துட்டேன் எத்தனையோ டாக்டருங்களை. அப்படி இருக்கிறதே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா காரி சட்டை சூப்பர் கிடையாது. நீங்கள் அப்படியே நேரில் பார்த்தா நல்லா இருக்கும். நல்லா நெட்டு. இது ஒரு மூணு இதுக்குள்ளே தான் இருக்குது. கறவை இதெல்லாம் பத்து பத்து சகசமாக அடிச்ச மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே கணக்கு தானுங்க. மூன்றையிலேருந்து ஒரு நாலு மாதம் வரும். இதெல்லாம் ஒரு மாதம் முன்பின் வருங்க. நான் கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவே விட்டுறலாம் பாலை. அப்போ தான் மாடு நல்லா அடுத்து கறக்கு. இதோட விலை நாற்பத்தி மூணாயிரம். இது கண்ணு கெடேரிக்கண்ணுங்க, இறந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த போட்டோவெல்லாம் வச்சுருக்கிறேன், காமிக்கிறேன். உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு வேணால் காமிக்கிறேன். அது வந்து எப்படின்னா கறவைக்கு உதையெல்லாம் கிடையாது. ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நேரம் சர்வசாதாரணமாக நாலு லிட்டர் பாலுக்கு மேலே தான் வரும். அஞ்சு அஞ்செல்லாம் வந்துருங்க ரெண்டு நாளைக்கு பக்குவம் பண்ணால். இளங்கன்னு போட்டுச்சுன்னா மாடு செனை. நீங்கள் செக் பண்ணிங்கன்னா செனை தாராளமாக இந்த நாலு மாதம் செனை உங்களுக்கு தாராளமாக தெரியும். நாற்பத்தி மூணாயிரம் இதோட விலை. நாலாவது மாடு. ரெண்டு நேரம் ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறந்துக்கலாம். மடி செட்டெலாம் இருக்குதுங்க. கறவை ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எப்போ செனையிலேயே செனையும் பாலுக்குமே ஒரு பன்னெண்டு லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம். நாலாவது மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. ஏன்னா இது ஆணு நல்லா நேரத்தை பார்த்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். அந்த கன்று போட்டால் முதற்கொண்டு என்கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. இது நல்ல நீராத்தமான பெருவெட்டு. இது மூணு ஈத்து அந்த மாதிரி தான் எனக்கு வரும். நல்ல பெருவெட்டு மாடு. இது ஒரு ஆறரை மாதம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வாங்கிட்டு போனீங்கனாலுமே ஒரு இருபது நாளைக்கு அதிகபட்சம் நீங்கள் கறந்துட்டு பாலை விட்டுறணும். பத்து பத்து சர்வசாதாரண மடிக்கு கன்று போட்டால். இப்போ நீங்கள் போய் இந்த காம்பு சொரப்பு பாலுகளை பார்க்குறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு இருபது நாளைக்கு நீங்கள் கறக்கலாம். அஞ்சாவது மாடு நாற்பத்தி ரெண்டாயிரம் செனை ஏழு மாதம் அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு கறக்கலாம். அதுக்கு மேலே விட்டுட்டு பாலை அப்படியே மாட்டு தீவனத்தை கம்மி பண்ணி பல்லு ஏழு பல்லு ஏழு பல்லுனாலும் பல்லு நல்லா இப்போ ரெண்டாம் நீத்து மாதிரி தான் கெடேரி மாதிரி தான் இருக்குது பல்லு. நல்லா கொண்டு போய் நீங்கள் இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கக்கூடிய மாடு தான். செனையோடு தர்றேன், கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். எந்த விதமான தப்பாலும் தண்டைக்கு இல்லை. நாற்பத்தி ரெண்டாயிரரூபா. மாடு நல்லா பெருவிட்டுங்க. ஒரு ஒரு மூட்டை பருத்தி விதையெல்லாம் கண்ணு போகிறக்கும் இருந்துச்சுன்னா அடையாளமே வந்து தெரியாது. நாற்பத்தி ரெண்டாயிரம்னா இதெல்லாம் ஈனுச்சிங்கன்னா எழுபது எண்பது அந்த மாதிரி தெரியும் மாடு. ஆனால் அது கண்டு நம்ம பக்குவம் பண்ணி வைக்கணும். க கரை பற்றி போனது வேலியில் இழுத்து கட்டி வச்சிட்டோம்னா அப்புறம் எப்படின்னா உங்களுக்கு மாடு தெரியும். அது அஞ்சாவது மாடு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏழு மாதம் சனை மாடு பெருவிட்டு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். சின்ன குறையாக இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோம். வேணுங்கிற நேரம் தொடர்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. இது நல்லா ரெண்டாம் நீத்து கெட்டேரி. உங்களுக்கு மாடு கறவைக்கு சொரப்புக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. செனை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதம், ஏழு ஏழேகால் மாதமாச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு நேரம் ஒரு மூணு லிட்டராட்டா நீங்கள் நல்லா கெடேறிது. இது நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடே வேறே தெரியும். இதோட விலை கம்மியாத்த முப்பத்தொம்பதனாயிரம், ஏழு மாதம் செனை. நீங்கள் இளங்கன்னில் என்ன மோசமாக போனாலும் இந்த எட்டு எட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு வரைக்கும் கறக்கலாம். இளங்கன்று இல்லை. இப்போ இன்னொன்று நீங்கள் அறுபது நாளைக்கு மேய்க்க வேண்டியது வரும். மீறினா பத்து நாள் கூட வரும், குறைய வரும். அதனால் பாலை பார்த்து பக்குவமாக விட்டிங்கன்னா தான் ஆகும். முப்பத்தி ஒம்பதாயிரம் விலை ஆறாவது மாடு. இது எந்த மாடு விற்கிது என்ன வேறம் அப்படின்னு உங்களுக்கு போட்டாவோட தெளிவாக மாறாமல் வரும். எத்தனாவது மாடுன்னு சொல்லிட்டிங்கன்னா போதும். போட்டாவோட ரேட் எழுதி வச்சுருக்கிறேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பக்குவம் பண்ணி சென மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பாங்காக வெயிலில் விடாமல் ஏதோ எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் வெயில் கட்டுறதோட சரி. அப்புறம் நெகிழ் கட்டி பக்குவமாக காற்று இல்லாமல் கட்டி ரெண்டு தீனி திப்பு பார்த்து போட்டு நல்லா சென மாடுக்கெல்லாம் சத்துள்ள உணவாக கொடுத்து, சென மாடுனாவே பருத்தி கொட்டை தான். பருத்தி கொட்டை கொடுத்து எல்லாம் பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா தான் மாடு நல்லா முதல்ல எழுபது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு ஆகு. சும்மா கொண்டு போய் பால் ஊற்றிருந்து கட்டி போட்டு பச தண்ணி கட்டிட்டு இருந்தீங்கன்னா கறவையே கூடாது. தெளிவாக சொல்கிறேன். பக்குவம் பண்ணோம்னா பத்து பத்துக்கு மேலேயே போயிடும். அதெல்லாம் மாடு அப்பேற்பட்ட சாட்டை வாராட்ட மாடு. அடுத்து ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்தது ரெண்டு பல்லு கெடேரி. மாடு தீவனத்தை நேற்று இருந்ததுக்கு பாருங்கள் வயிறெல்லாம் உடக்கு இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்க. மாடு தீவனம் அப்படியே லேசாக நக்குது. பச்சை தண்ணி ஃபுல்லாக அடிக்குது. மேப்பு தீனி அரைக்கட்டு வைப்புல திங்குதுங்க. ஆனால் பச்சை மாடு தீவன தண்ணி கொஞ்சம் லேட்டாகுது, அவ்வளோதான். ஏழாவது மாடு கன்று மாடு முப்பத்தி ஐயாயிரம் விலை போட்டிருந்தேன். கன்று கெடேரி கன்று.
மற்ற எந்த தப்புக்கு ஒரு சுழி கண்ணுக்கு மின்னுக்கு தள்ளி இருக்குதுங்க. அது ஏன் நான் விற்கலன்னு சொல்லுவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பக்குவமான ஆளுங்களாம் விற்று போடுவாங்க ஓவர் சொல்லின்ட்டு. அதனால் நீங்கள் கொண்டு தாராளமாக கறக்கல. ரெண்டு பல்லு மாடு, கண்ணு கெடேரி கண்ணு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து இதுக்கு நீங்கள் வச்சு பாங்காக கறந்து பக்குவம் பண்ணுற மாதிரி தான். முப்பத்தஞ்சு ரூபா விலை போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன், கொண்டு வாங்க. பால் எவ்வளோ வருதுன்னு கேட்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை தான். மாடு தீவனம் தண்ணி குடிச்சதுங்க அஞ்சு ஆறுக்கு வந்துடும். அடுத்து எட்டாவது மாடு சென மாடு. நேற்று அந்த ஊர்லேயும் கூட போட்டுதுனாலுங்க, அங்கே வாங்குற பக்கமே கூட போட்டுதுனால அந்த மாடு மாடு இழைச்சிருக்குது, உனிக்கடி லேசாக இருக்குதுங்க. செனை மூன்றரை மாதம் செனை, நாலு மாதம் செனைக்கு உள்ள அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் செக் பண்ண செனை தெரியும். கறவை மாடு தீவனமே போடாமல், மாடு தீவனமெல்லாம் எவ்வளோ வச்சாலும் குடிக்கி, மாடு தீவனமே போடாமல் விட்டு என்ன ஆகி போச்சுங்கன்னா பாலே வத்திச்சு. சும்மா காலைல பின்னி போய் கறந்துச்சு. இப்போ என்கிட்ட வந்து ரெண்டு நாள் நல்லா இருக்குது. கறவை ஒரு நேரமாக ஏதோ ஒரு மூணு லிட்ரு ரெண்டு ரெண்டரை லிட்டருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேரம் கறக்குது. பக்குவம் பண்ண பண்ணால் ரெண்டு நேரத்தை வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நேரமே கட்டுனாலும் கட்டிக்கலாம். செனை உறுதியான செனை நாலு மாதம் நான் கேரண்டி. Radhakrishnan Farms லேருந்து செனைன்னு சொல்லி கேரண்டி கொடுத்தால் நூற்றுக்கு நூறு தான் அந்த மாதிரி. ஏன்னா லேசான செனையை தான் கூட நான் சொல்ல மாட்டேன். செனையான மாடு கொண்டு போய் மேய்ச்சி நம்ம ஒரு மூட்டை பருத்தி வேதை வச்சு ஒரு உணி வச்சுக்கிது செனை மாட்டுக்கு போடலாமான்னு கேட்டு உண்மையுமே லேசாக இருக்குதுங்க. சின்ன உனிங்க கண்ணுக்கு காணாமல் இருக்குது. அது போடாட்டியும் பிரச்சனை இல்லை, ரத்தம் பிடிக்க பிடிக்க விழுந்துரு. எந்த மாடு வேணுமோ எட்டு மாடு தாராளமாக கொண்டு போய் கறந்து சந்தோஷமாக இருங்க.